திமுக வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மூடுக்கு போயிட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ம்.
ஏன்னா வந்து ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் விவகாரத்தில் உண்மைக்கு மாறான தகவலை கொடுத்து அதிலிருந்து அது ஆமாம் அதிலிருந்து வெளியில் வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இல்ல, அது வேற ஃபாக்ஸ்கான், இது வேற ஃபாக்ஸ்கான்னு சொல்லியிருக்காரு. ம்.
இன்றைக்கி ரெண்டாவது முறையாக ஏற்கனவே அது வந்து அமைச்சர் சிக்கினார், இப்போ உதயநிதியவே கொண்டு போய் சிக்க வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த இஷ்யூ வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே.
முதல்ல என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி பருவமழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ தான் ஒரு சின்ன ட்ரைலர் தான் நம்ம இப்போ பார்த்தோம். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பேஞ்சிருக்கு.
ஆமா, இது ஆரம்பம் தான். ம்.
இப்போ இன்னும் வந்து மழை வந்து காத்து கொண்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
முழுவதுமாக மழை பேஞ்சாதான் அரசாங்கம் வந்து என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைலாம் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையான நிலவரம் முழுசாக நமக்கு வந்து தெரியும்.
ம்.
இப்போதைக்கு பார்க்கும்போது இங்கே தஞ்சையில் வந்து என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமி ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய், ஏன்னா தொடர்ந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, இந்த ஒரு மாதமாகவே இருந்துட்டு வருது.
ம்.
என்னென்னா, இந்த நெல் கொள்முதல் மையங்களில் வந்து நெல்களை வந்து வாங்கி அவங்க வந்து குடோன்களுக்கு அனுப்பாமல் இருக்கிறாங்க.
ம்.
அது வந்து மழையில் வந்து முளைத்து வந்து பயிர் விட்டு கொண்டு இருக்குது.
ம்.
இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய வேதனையில் இருக்கிறாங்கிற அந்த செய்தி வந்து தொடர்ந்து ஊடகங்களில் வெளியாகி கொண்டே தான் இருக்குது.
ம். ம்.
இதை தொடர்ந்து தான் அவர் அங்கே வந்து போய் ஆய்வு செஞ்சு அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய நெல் மூட்டைகள் அங்கே தேக்கி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ம். ம்.
அவர் போய் கேட்கும்போது, இது வந்து நாங்கள் குடோன்களுக்கு அனுப்ப அனுப்பாமல் இங்கே வச்சுருக்கிறோம், குடோன்களுக்கு அடுத்து அனுப்புனா தான் புதிதாக வரக்கூடிய இதை வந்து நாங்கள் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அதை வந்து அவர் வந்து ஊடகங்களில் சொல்கிறார். அப்போ வந்து பூங்கொடி அப்படிங்கிற அந்த ஒரு பெண்மணி வந்து அவங்க என்னென்னா கையில் வந்து அந்த விளைந்த பயிர்களோடு வந்து இந்த மாதிரி மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
இதை வந்து உதயநிதிட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தப்பான ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு உதயநிதிட்ட கொடுக்குறாங்க. என்னென்னா, இந்த பெண் வந்து ஏதோ அறுவடை செஞ்சு அந்த மூட்டைகளை அங்கே கொண்டு போய் வச்சது மாதிரியும், அந்த மூட்டைகள் விளைஞ்சிருச்சுன்னு அந்த பொண்ணு சொன்னது மாதிரி, அவங்க அப்படி சொல்லலை, அப்படி சொன்னது மாதிரி உதயநிதியை தப்பாக டைவெர்ட் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷனை திமுகவை சேர்ந்தவர்கள் கொடுக்குறாங்க.
ம்.